ஆயுர்வேத அதிசயம் கொள்ளுக்காய் வேலையின் மருத்துவ பயன்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். கொள்ளுக்காய் வேலை என்பது சிறகு கூட்டு இலைகள் மற்றது கொத்தானா செந்து நீல மலர்களை கொண்ட ஒரு சிறிய செடியாக இருக்கிறது. இது மருத்துவ குணங்களுக்கும் குறிப்பாக மலச்சிக்கலை போக்கவும் இரத்தத்தை சுத்தப்படுத்தவும் பயன்படுத்தப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா காவேலை கொழுஞ்சி என்றும் அழைக்கப்படுகிறதா. மேலும் பார்த்திங்கன்னா வளிமண்டல நைட்ரஜனை மண்ணில் நிலைநிறுத்தும் தன்மையை கொண்டுள்ளது. நெற்பயிர்களுக்கு அடி உரமாக பயன்படுத்தப்படுகிறதா. இதன் வளர் இயல்பு கொள்ளுக்காய் வேலை, அதாவது கொழுஞ்சி வகையை சேர்ந்தது. இதனுடைய பிறப்பிடம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், ஆப்பிரிக்கா, ஆசியா, இந்திய தீவுகள், ஓமன், அமெரிக்கா, தென் அமெரிக்காவில் பிரேசில் போன்ற நாடுகளில் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் சாலையோரங்களில் தானாக வளரும் சிறு செடி இனம். நெல்லிற்கு பார்த்திங்கன்னா அடி உயரமாகவும் பயன்படும். இது சிறந்த மருத்துவ குணமுடையது. எதிர்ப்பாற்றலும் ஊட்டமும் கொடுக்கக்கூடியது. விதை மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. இதன் வேர் பார்த்தீங்கன்னா பட்டை, இலை, விதை ஆகியவை மருத்துவ பயனுடையதாக சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வேரை இடித்து சூரணம் செய்து சிமிலியில் வைத்து நெருப்பிட்டு புகையை உள்ளுக்குள்ளே மூக்கில் வச்சாலே அதிக கபம், இருமல், இரைப்பு, நெஞ்சடைப்பு குணமாகுமாம். இதன் வேருடன் பார்த்தீங்கன்னா சம அளவு மஞ்சள், அரிசி கழுவிய தண்ணீர் அல்லது பசுவின் பால் விட்டு அரைத்து கண்ட மாலையுடன் உண்டான வீக்கத்திற்கு போட்டு வந்தாலே குணமாகும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் வேரை தூளாக்கி மென்று சாற்றை விழுங்கி வெந்நீர் அருந்தினாலே எவ்வகை வயிற்று வலியும் குணமாகுமாம். இதனை வேருடன் புடுங்கி உலர்த்தி இடித்து பொடி செய்ததுக்கு பிறகு வச்சு கொண்டால் குடிநீராக பயன்படுத்தலாமாம். எந்தவித வயிற்று வலியும் குணமாகிருமாம். இதன் இலையை உலர்த்தி பொடி செய்து அதனுடன் பொட்டுக்கடலை பொடி, துவரம் பருப்பு வறுத்த பொடி, சிறிது மிளகு, சிறிது உப்பு சேர்த்து அனைத்தையும் சேர்த்து பொடியாக்கி சாதத்தில் போட்டு நெய் விட்டு பிசைந்து சாப்பிட்டோம்னு சொன்னால் எந்த விதமான வலியும் எல்லாமே குணமாகும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.